மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் Ungal pudukai paiyan. இன்றைக்கி என்ன அப்படின்னா, மாடி தோட்டத்தில் 2 நாள் ஊருக்கு போயிட்டு வந்து மாடியை பார்த்தேன்னா எனக்கு அப்படியே ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா வாங்க அது எதனால ஷாக்கிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரோஸ். நான் ஊருக்கு போகும்போது முட்டாவே இருந்துச்சு. எப்படா மலரும் மலரும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், மலரல. ஆனால் நான் ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன், மலர்ந்துருக்கு. இது ஒன்றா. அடுத்து இங்கே பாருங்கோ, மஞ்சள் கலர் ரோஸ், இதுவும் மலர்ந்துருக்கு. அடுத்து இன்னொன்று பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வால் ரோஸ். வால் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடத்துல பால் ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ரெட் கலர், வெயிலுக்கு ஒழுங்காக தெரியல, ரெட் கலர். இங்கே பாருங்க, ரோஸ் கலர், அழகாக இருக்குல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.